TTV Dinakaran அவர்கள் சமீபத்தில் கொடுத்த சில பேட்டியில சொல்றது என்னன்னா, திமுக வெற்றிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு காரணமா இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு சார்.
நிச்சயமா திமுகவை பொறுத்த வரைக்கும் 45% சொன்னா கூட அந்த விஜய் ஃபேக்டர்ல குறைச்சு எடுத்துட்டீங்கன்னா கூட 40%.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
அவர் முயற்சிப்பதெல்லாம் இன்னும், அதாவது பலமுறை விஜய் கூட்டணி இல்லை என்று சொன்னதற்கு பிறகும் ஏதேனும் ஒரு வடிவில் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட முடியுமா என்கிற முயற்சியில் மட்டுமே அவர் இருக்கிறாரே ஒழிய தன்னுடைய, அதாவது அதிமுக கட்சியை வலிமைப்படுத்துகிற முயற்சியில் அவர் இல்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் என்றால், ஒருவேளை இந்த ஒருங்கிணைப்பு நடந்தும் ஆட்சிக்கு வராவிட்டால் தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து என்று நினைக்கிறார். அது ஒற்றுமைப்படுத்தப்படாவிட்டாலும் இந்த முறை ஆட்சிக்கு வராவிட்டால் அவருடைய தலைமைக்கு ஆபத்து. அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பொதுக்குழுவுக்கு பிறகு இந்த ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து பார்க்கலாம்.
நேற்று அந்த கூட்டத்துல வந்து எந்தவித ஒரு சலசலப்புமே இல்லாம இருக்கு. ஒருங்கிணைப்பை பற்றியோ ரொம்பவே ஒரு ஸ்மூத்தா நடந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம்ல சார் அந்த விஷயத்த. 2026ன்னு வரும்போது நாங்கள் 215 தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்றத அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அப்போ இந்த இடத்துல ஒருங்கிணைப்புன்ற தேவை எங்கு வருதுன்ற ஒரு கேள்வி வருது சார்.
அவருக்கு யாராவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இப்பெல்லாம் ஏஐல பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை வச்சு எதிர்காலத்தை, இது ஜோசிக்கார சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அது மாதிரி ஏதாவது போட்டு பார்த்துருப்பாங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு KC Palaniswami அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா.
2 நாளைக்கு முன்னாடி அதிமுகவினுடைய பொதுக்குழு நடைபெற்றது சார். நிறைய தீர்மானங்கள் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ இந்த தீர்மானங்கள், அவங்க எடுத்திருக்கக்கூடிய முடிவு, இது எல்லாமே 2026 அந்த தேர்தலை நோக்கியான திசையில சரியாக பயணிக்கிறதா நீங்க பாக்குறீங்களா?
தன்னுடைய தலைமையை தக்க வைத்து கொள்ள வேண்டும் என்கிற திசையில் மட்டுமே அந்த முடிவுகள் பயணிக்குது. தேர்தல் வெற்றி என்பது எல்லோரையும் ஒருங்கிணைத்ததாக ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்க வேண்டும். அசுர பலத்தோடு இருக்கிற அந்த திமுகவை வீழ்த்துவதற்கு ஒன்றுபட்ட அதிமுக அவசியம். இதை எல்லா அதிமுக தொண்டர்களும் உணர்ந்திருக்கிறார்கள், தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். இரண்டாம் கட்ட தலைவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள்.
தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டு வாக்காளர்கள் எதிர்பார்க்கிறாங்க. மத்தியில் ஆளுகிற பாஜக கட்சியின் சார்பாகவும் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் தன்னுடைய தலைமை முக்கியம், அது மட்டுமே தன்னுடைய நோக்கம் என்கிற அந்த ஒற்றை புள்ளியில் இந்த இயக்கத்தை வலிமைப்படுத்துவதற்கு, ஒற்றுமைப்படுத்துவதற்கு திரு எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. அவர் முயற்சிப்பதெல்லாம் இன்னும், அதாவது பலமுறை விஜய் கூட்டணி இல்லை என்று சொன்னதற்கு பிறகும் ஏதேனும் ஒரு வடிவில் விஜயை கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட முடியுமா என்கிற முயற்சியில் மட்டுமே அவர் இருக்கிறாரே ஒழிய, தன்னுடைய அதாவது அதிமுக கட்சியை வலிமைப்படுத்துகிற முயற்சியில் அவர் இல்லை. ஒரு விஷயத்தை அவர் மறந்து விடுகிறார். ஒற்றுமைப்படுத்தினால் ஆளுகிற கட்சியாக வாய்ப்பு ஏற்பட்டால் அவர் முதலமைச்சராக இருக்கிற பொழுது அவருக்கு கட்சி கட்டுப்படும். ஒருவேளை தோல்வியை எடப்பாடி பழனிசாமி இந்த இயக்கத்துக்கு அவருடைய வழிநடத்துதலால் பெற்றுக் கொடுத்தால் நிச்சயம் அவரது தலைமை கேள்விக்குறியாகும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் என்றால், ஒருவேளை இந்த ஒருங்கிணைப்பு நடந்தும் ஆட்சிக்கு வராவிட்டால் தன்னுடைய தலைமைக்கு ஆபத்து என்று நினைக்கிறார். அது ஒற்றுமைப்படுத்தப்படாவிட்டாலும் இந்த முறை ஆட்சிக்கு வராவிட்டால் அவருடைய தலைமைக்கு ஆபத்து. அப்ப அதிமுக தொண்டர்கள் முடிவு செய்ய வேண்டியது, ஆளுகிற கட்சியாக அதிமுக உருப்பெற வேண்டுமா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருந்தால் பெயரளவுக்கு ஒரு கட்சி, ஒரு அமைப்பு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குடும்பத்தையும் அவரது செல்வத்தையும் பாதுகாக்கிற ஒரு அமைப்பாக இருந்தால் போதுமா என்பதை அதிமுக தொண்டர்கள் முடிவெடுக்கணும். ஆனால் அதிமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் நேற்றைய பொதுக்குழுவுக்கு பிறகு இந்த ஒரு வாய்ப்பை எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுத்து பார்க்கலாம்.
அதாவது ஒருங்கிணைப்பு சொல்றீங்க.
மீதம் இருக்கு இல்ல, அவர் தலைமையில கொடுத்து பார்க்கலாம், அவருடைய முடிவுகளுக்கு கட்டுப்படலாம். அவர் முடிவின்படி இந்த முறை ஆட்சிக்கு வராவிட்டால் மாற்றத்தை யோசிப்போம். இப்ப இருக்கிற இந்த 100 நாட்களுக்குள் ஒரு மாற்றத்தை உருவாக்குவது சாத்தியம் இல்லை. ஒற்றுமை வேண்டும் என்று எல்லோரும் வலியுறுத்தியாகிவிட்டது. அவர் மனம் மாறுகிறாரா என்று பார்க்கலாம். இதுதான் இப்ப இருக்கிற அதிமுகவுடைய சூழ்நிலை.
ஆனால் சார், நீங்கள் எடப்பாடி அவர்களுக்கு பதவி காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, எடப்பாடிக்கு வந்து அப்போ அதிமுக பொதுச் செயலாளர் பதவி வந்து ரொம்ப பெருசாக அவர் நினைக்கிறாரா முதலமைச்சர் பதவியை விட?
இல்லை, இருப்பதை விட்டுவிடக்கூடாது என்று நினைக்கிறார். முதலமைச்சர் பதவி ஒருவேளை வரலாம், வராமலும் போலாம். முதலமைச்சர் பதவி கிடைத்தாலும் பதவிக்கு ஆபத்து இல்லை. ஆனால் ஒருவேளை கிடைக்கலன்னா இருப்பதையும் விட்டுவிடக் கூடாது என்கிற தன்னம்பிக்கையற்ற தலைவராக திரு எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார்.
ஆனா சார், இன்னொன்று நேற்று அந்த கூட்டத்துல வந்து எந்தவித ஒரு சலசலப்புமே இல்லாம இருக்கு. ஒருங்கிணைப்பை பற்றியோ ரொம்பவே ஒரு ஸ்மூத்தா நடந்த மாதிரி நம்ம பார்க்குறோம்ல சார் அந்த விஷயத்த.
இல்லை, அதாவது 2500 பேர் அவரால் நியமிக்கப்பட்டவர்கள், ஒரு 2000 பேர் அவரால் வரவழைக்கப்பட்டவர்கள் என்கிற அந்த இடத்துல இப்ப சசிகலா பொதுக்குழுவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஏதாவது சலசலப்பு இருந்ததா என்ன? சசிகலா நீக்கப்பட்டாங்க, ஏதாவது சலசலப்பு இருந்ததா? இப்போ அதிமுகவில் பொறுத்த வரைக்கும் தேர்தல் வெற்றி பெற்றுத்தருகிற தலைவராக இருந்தால் தலைமைக்கு கட்டுப்படுவார்கள். இந்த தலைமையால் வெற்றியே பெற இயலாது என்கிற நிலை வருகிற பொழுது, அதுவும் தொடர் தோல்வியை 2 முறை அதிமுக தன்னுடைய வரலாற்றில் 53 ஆண்டு காலத்தில் சந்தித்ததே இல்லை. அப்படி ஒரு நிலை வருகிற பொழுது தேர்தலுக்கு பிறகு அந்த மாற்றம் குறித்து முடிவெடுப்பாங்க.
இன்னொன்று இந்த ஒருங்கிணைப்பு, அதாவது வெற்றி சாத்தியப்படணும் அப்படின்னா ஒருங்கிணைப்பு அப்படின்றத நீங்களும் உட்பட எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அது எந்த அளவுக்கு ஒரு சரியான விஷயம் சார்? குறிப்பா வந்து 2026 இந்த ஒருங்கிணைப்பில் தான் வெற்றி பெற முடியும்ன்றது எதை வச்சு நீங்க சொல்றீங்க சார்?
இல்லை, பல்வேறு சூழ்நிலைகள்ல பல, அதாவது இன்றைக்கு அதிமுக சாதி வாரியாக, மண்டல வாரியாக, தலைவர்கள் வாரியாக ஒரு ஆதரவு வட்டம் சாதி வாரியாக இருக்கு, மண்டல வாரியாக இருக்கு. இதெல்லாம் ஒருங்கிணைக்கப்படுகிற பொழுது ஒரு அம்மா அவர்கள் இருந்த காலத்துல இருந்த அதிமுகவாக அது பரிணமிக்க வேண்டும். அப்பொழுது மட்டும்தான் வெற்றி சாத்தியம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி காலப்போக்கில் தன்னுடைய தலைமையை உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். தொடர்ந்து அவர் வெற்றிகளை பெற்றுக் கொடுத்தால் அவரது தலைமை உறுதிப்படுத்தப்படும். தொடர் தோல்விகளை பெற்றுக் கொடுத்தால் அந்த வெற்றி இல்லாமல் போனால் நிச்சயம் அதிமுக தொண்டர்கள் தலைமை மாற்றத்தை குறித்து யோசிப்பாங்க.
ஆனால் சார், இன்னொன்று நேற்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசும்பொழுதே வந்து அந்த சதவீத கணக்கெல்லாம் சொல்லியிருந்தார். 2019 நாங்கள் வந்து அசம்பிளி கான்ஸ்டியூன்சி வைஸ் பார்த்தா 2 தொகுதியில ஜெயிச்சோம். ஆனால் அதன் பிறகு சட்டமன்றம்னு வரும்பொழுது 75 சீட் நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அதே போல 2024 பாஜகவும் அதிமுக கூட சேர்த்தா 84 தொகுதிகள் வந்து வெற்றி பெற்றோம். அதன் பிறகு 2026 வரும்போது நாங்கள் 215 தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்றத அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அப்போ இந்த இடத்துல ஒருங்கிணைப்புன்ற தேவை எங்கு வருதுன்ற ஒரு கேள்வி வருதுல்ல சார்?
அவருக்கு யாராவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்பெல்லாம் ஏஐல பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தை வச்சு எதிர்காலத்தை, இது ஜோசிக்கார சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அது மாதிரி ஏதாவது போட்டு பார்த்துருப்பாங்க. அதாவது அவர் சொல்லுகிற கணக்கிலேயே 2024 தவெக என்கிற ஒரு கட்சி இல்லை. அப்ப இன்றைய தாவேக்காவினுடைய வாக்கு வங்கி திமுகவிலிருந்தும் பிரியலாம், சீமானது பிரியலாம், அண்ணா திமுகவிலிருந்தும் பிரியலாம், திமுக கூட்டணி கட்சிகள்ல இருந்தும் பிரியலாம். அடுத்து 24ல அண்ணாமலையினுடைய தாக்கம், மோடி அவர்கள் பிரதம அமைச்சராக வர வேண்டும் என்பதற்காக வாக்களித்தவர்கள். அந்த கூட்டணியில தினகரன் இருந்தார், ஓபிஎஸ் இருந்தார். இன்றைக்கு இவ்வளவு ஃபேக்டர்ஸ் வந்து அதில் மைனஸா இருக்கு. அப்ப அந்த என்டிஏ பெற்ற 18% என்பது 8% கீழே கூட போயிடும் அது. அடுத்து அதிமுகல சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் இருக்கிற வித்தியாசம்னு எடுத்துக்கிட்டாலும் கூட அதை விஜய் ஃபேக்டர் அளவுக்கு சமன்படுத்தினால் அதே 22% 21% வச்சீங்கன்னா கூட எப்படி போட்டாலும் 30% வாக்கு வங்கியை தாண்டாது. திமுகவை பொறுத்த வரைக்கும் 45% சொன்னா கூட அந்த விஜய் ஃபேக்டர்ல குறைச்சி எடுத்துட்டீங்கன்னா கூட 40%. அப்ப 5% எட்ஜ் திமுக கூட்டணிக்கு இருக்கு. எடப்பாடி பழனிசாமியினுடைய கணக்கு எப்படி இருக்குன்னா 9 பெருசா 13 பெருசா. 2019 நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நடந்த இடைத்தேர்தலில் சட்டமன்றத்துக்கு 13 தொகுதிகளில் அதிமுக தோற்றுவிட்டது, 9 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் பெருவாரியான வெற்றியை பெற்றுவிட்டோம் என்கிறார். அப்போ 9 பெருசா 13 பெருசா?
இல்ல, அவர் சொல்ல சட்டமன்றம்னு வரும்போது மக்கள் அதிமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க.
அதுதாங்க சட்டமன்றத்துல தான் கேட்கிற 9 பெருசா 13 பெருசா? 13 தொகுதியில தோத்துறீங்க, 9 தொகுதியில ஜெயிச்சிடுறீங்க.
ஆனா ஆட்சியை தக்க வச்சிட்டார்ல.
ஆட்சியை தக்க நீங்க மெஜாரிட்டி இப்ப 25 தொகுதிகளுக்கு இந்த கணக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 22 தொகுதிகளுக்குன்னு வச்சுக்கோங்க, அதை அப்படியே 100% போட்டு பாருங்க, மெஜாரிட்டி கிடைச்சதா என்ன? சார், நீங்க நம்மை மகிழ்வித்து கொள்ளுகிற அளவுக்கு முடிவுகளை நம்ம வந்து நம்மளா நிர்ணயிச்சுக்க கூடாது. இயற்கையாக களத்துல அந்த பலத்தை நாம் பெற வேண்டும், அதை நோக்கி நாம் பயணிக்கணும்.
ஆனா சார், இப்ப இன்னொன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்றிணைப்பு சாத்தியப்படலனாலும் வெற்றி பெற முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவர் இருக்காரா?
அப்படி இருப்பதாக நான் பார்க்கல. அப்படி வெற்றி பெற்று விட முடியும்னா அப்ப எல்லாரும் இணைக்கலாமே. இப்ப எம்ஜிஆருக்கு அவருடைய தலைமை மாற்றப்பட்டு விடும்னு பயப்பட்டாரா என்ன? ஜெயலலிதா அம்மா வந்து அவர்களது தலைமை மாற்றப்பட்டு விடும்னு பயப்பட்டாங்களா என்ன? அப்ப இவர் தலைமையில வெற்றி பெற்று விட முடியும்னா ஏன் பயந்துகிறாரு, ஏன் பயப்படுறாரு?
ஆனா தொண்டர்களோட விருப்பம் அதுவா இருக்கா சார், ஒன்றிணையணும் அப்படின்ற விஷயம்?
நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதனை தவிர அனைவரும் ஒருங்கிணைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். பலர் பொது வழியில் என்ன வேணாலும் பேசியிருக்கலாம், பொதுக்குழுவில் எது வேணாலும் பேசியிருக்கலாம். தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி இடத்துல அதை வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்.
இல்லை சார், இப்போ எடப்பாடி அவர்களுக்கு மட்டும்தான் இந்த விருப்பம் இல்லை ஒன்றிணைதல் அப்படின்னா இந்நேரத்துக்கு ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கணுமே அதிமுகவில்.
அது குறுகிய காலகட்டம் தான் இருக்குது. ஒருவேளை இந்த தேர்தல் முடிகிற வரை அவர் போக்கில் விட்டு பிடிக்கலாம். ஏன்னா நாள் இல்லை, ஒரு மாற்றத்தை நோக்குவதற்கு இப்ப நாட்கள் இல்லை. அடுத்து இதை பாஜக நன்கு பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எடப்பாடி பழனிசாமியில் அதாவது கூட தோல் கொடுத்து தோற்கடிக்க வேண்டும், அதன் பிறகு அந்த வாக்கு வங்கியை தனதாக்கி கொள்ள வேண்டும்.
எப்படி சார்?
இந்த வழியில தான் பாஜக பயணிக்குது.
இல்ல சார், பாஜக வந்து அப்ப திமுக வெற்றி பெறட்டும் அப்படின்னு விட்டுறாங்களா அவங்க?
இல்ல, அவர்களது நோக்கம் வந்து நாடாளுமன்ற தேர்தல் தான். அப்ப நாடாளுமன்றத்துக்கு இந்த 20% வாக்குகளை என்டிஏவுக்கு, பாஜகவுக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த தேர்தலில் எங்க தோற்கிறோமோ அதை ஈடுகட்டுவதற்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு அவர்கள் முடிவெடுப்பாங்க.
ஆனா இப்போ இந்த 2026ல இந்த பாஜக அதிமுக கூட்டணின்றது எந்த அளவுக்கு ஜெல் ஆகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இன்றைய தேதிக்கு பிரச்சனை இப்ப அது இல்லைங்க. பாஜக கூட்டணியா இல்லையா அது இல்லை. இப்ப ஒன்றுபட வேண்டுமா, ஒன்றுபட தேவையில்லையா, இதுதான் பிரச்சனை.
இல்ல சார், எனக்கு என்ன கேள்வினா, இப்போ ஒன்றுபட்டு ஒருவேளை பாஜகவோடவே கூட்டணி வச்சாலுமே அந்த வெற்றி எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்றது இங்க ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
இல்லை, எதுக்குமே கேரண்டி இல்லைங்க. ஆனால் ஒரு நீங்க ஒரு கட்சி ஒன்றாக இருப்பது ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பர்செப்ஷன் உருவாக்கும் இல்லையா? இன்றைக்கு வந்து கட்சி பல கூறாக பிரிந்து கிடக்குகிறது, அந்த ஒரு நெகட்டிவ் இமேஜ் இருக்குல்ல.
இல்ல சார், ஏங்க ஏன்னா ஒன்றிணைந்தும் பாஜக இருக்கு அப்படின்னா அது ஒரு மைனஸா இருக்காதா அதிமுகவுக்குன்னு நான் கேட்கிறேன்.
இல்லை, இன்றைய இந்த தேர்தலுக்கு அது இருக்காது.
சார், இன்னொன்னு, இப்போ இந்த தவெகவோட அலைன்ஸ் போகணும்னு இன்னும் எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரா?
கனவு கண்டு கொண்டு இருக்கிறார்
ஓ.
விஜய். அதாவது இவர் சிபிஐக்கு பயப்பட மாட்டார், ஆனா விஜய் சிபிஐக்கு பயந்துப்பார் என்று அவர் நம்புகிறார். அப்ப இது எல்லாமே சுயநலமான முடிவு. இப்ப ஒன்றுபடுத்தலைன்னா சிபிஐயோ இடியோ இவர் மேல நடவடிக்கை எடுத்துருன்னா எடுத்துப்பார், என் முடிவை நாம் பின்வாங்க மாட்டேங்கிறார். ஆனா இந்த தைரியம் விஜய்க்கு இருக்காது என்று அவர் நம்புகிறார். சிபிஐ வச்சு இப்ப அந்த கரூர் ஸ்டாம்பேட்ல மிரட்டினா விஜய் ஓடி வந்து எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து விடுவார் என்று எடப்பாடி பழனிசாமி நம்புகிறார், எதிர்பார்க்கிறார்.
ஆனா அந்த வாய்ப்பு இருக்கா சார், தவெக அதிமுக கூட்டணி?
நான் எடப்பாடி பழனிசாமி மாதிரி ஜோசியம் பார்க்கிறது இல்லை.
இப்போ இன்னொரு விஷயம் என்ன சார், இப்போ தவெக வந்து எல்லா மேடைகளையும் சொல்றது தாவேக்காவுக்கும் திமுகவுக்குமான போட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு, இது எந்த அளவுக்கு களத்துல வந்து அப்படி இருக்கு சார்? குறிப்பா
அது அவர் எடப்பாடி பழனிசாமியை நம்பி சொல்றாரு.
ஓ.
எடப்பாடி அதாவது தன்னைத்தானே தோற்கடிக்கிற வல்லமையை, தோற்கடித்துக் கொள்ளுகிற வல்லமையை பெற்ற தலைவராக எடப்பாடி பழனிசாமி விளங்கி கொண்டிருக்கிறார். வலிமையான ஒரு கட்சி, வெற்றி பெற வாய்ப்புள்ள சூழ்நிலை இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமியே அதை தோற்கடித்து விடுவார் என்கிற நம்பிக்கையில் களத்தை திமுகவுக்கும் தவெகவுக்கும் ஆனதாக விஜய் உருவாக்க நினைக்கிறார். இன்றைய தேதி வரை அவர்கள் தனித்து போட்டி, விஜய் தலைமையில ஒரு கூட்டணி, விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதாகத்தான் அவர்கள் கட்டமைக்கிறாங்க. ஆனா எந்த நம்பிக்கையில எடப்பாடி பழனிசாமி இன்னும் அவர்கள் கூட்டணிக்கு வருவார்கள் என்று எனக்கு எதிர்பார்க்கிறாருன்னு எனக்கு தெரியல.
இல்ல, இந்த ரெண்டாவது இடத்தை விட்டு கொடுத்துட்டாரா எடப்பாடி?
இல்லை, இதெல்லாம் தேர்தல் முடிவுக்கு பிறகுதானே தெரியும்.
இல்ல சார், ஏன்னா இப்போ விஜய் அவர்கள் தவெகவுக்கும் திமுகவுக்கும் போட்டின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்றாரு. அவர் பேசுறது நிச்சயமா ஒரு 5 கோடி பார்வையாளர்கள் போய் சேரும். பட் இருந்தாலும் இதுக்கு வந்து எடப்பாடி எதுவுமே பதில் சொல்லலையே.
தம்பி, இது வந்து உங்களுக்கு ஒரு தாக்கத்தை உண்டாக்குது இல்ல, என்னடா இவர் இப்படி சொல்றாரேன்னு. அப்ப இந்த தாக்கம் எடப்பாடி பழனிசாமி உணர்ந்திருந்தா நேற்றைய பொதுக்குழுவுல விஜய் குறித்து ஏதேனும் ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கணும் இல்ல, ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ அல்லது இதை நம்மை பாதிக்காதுன்னோ அது குறித்து ஏதேனும் ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்கணும் இல்ல. எடப்பாடி பழனிசாமியோ மற்ற முன்னாள் அமைச்சர்களோ தாவேக்கான்னு ஒரு கட்சி தமிழகத்தில் தொடங்கி இருக்கிறது என்பதையே கணக்கில் எடுத்துக்கிட்டாங்களா என்ன? மறந்துட்டு தானே பேசிட்டு இருக்காங்க. அதாவது சொல்லுவாங்கல்ல, பூனை கண்ணை மூடிடுச்சுன்னா பூலோகம் இருண்டுருச்சு, அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க.
ஆனா இப்ப தவெக குறித்து எந்த நிலைப்பாடும் சொல்லாதனால நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் ஏதாவது குழப்பம் ஏற்படுதா?
இல்ல, இவர் அதாவது he is far away from the reality, அதாவது கனவுலகில் வாழ்கிறார். நாட்டில் என்ன நடக்குது என்பதே அவர் கணக்கில் எடுத்துக்கொள்ளாமல் தன் கற்பனையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று நினைக்கிறார்.
இல்ல சார், அந்த அஷூரன்ஸ் நான் சொல்றேன் சார். இப்போ நிர்வாகிகளுக்கோ இல்ல தொண்டர்களுக்கோ இல்ல தவெக நம்மளோட வரோம் அப்படின்ற அந்த அஷூரன்ஸ் வந்து தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்காங்களா?
அந்த மாதிரிலாம் அவர் நினைக்கிறார், எதிர்பார்க்கிறார், அவ்வளவுதான்.
ம் ம்.
அதற்குண்டான வாய்ப்புகள் குறைவாகத்தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
சார், அதே மாதிரி இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்தில் கொடுத்த சில பேட்டியில சொல்றது என்னன்னா, திமுக வெற்றிக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தான் ஒரு காரணமா இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு சார்.
நிச்சயமா நேற்றே மு.க.
ம்
முத்து அவர்கள் மரணத்துக்கு நீங்க எடப்பாடி பழனிசாமியோட ரெண்டு இது 72ல நான் பள்ளி மாணவனாக இருந்த பொழுது எம்ஜிஆர் திமுகவிலிருந்து விலக்கப்பட்ட பொழுது, அண்ணா திமுக துவக்கப்பட்ட பொழுது, நாங்கள் பள்ளிக்கூடங்களில் படிக்கிற காலத்தில் இட்ட முக்கிய கோஷம் மு.க.
ம்.
முத்து உங்க அப்பனுக்கு எதிராக சொத்து.
பிள்ளையோ பிள்ளை, அப்ப மூக்கா முத்து நடிச்ச படம். கொள்ளையோ கொள்ளை, அது அப்பா கருணாநிதி. இதெல்லாம் நான் இன்னும் என் அடிமனதில் அது ஆழமாக இருக்குது, நாங்கள் போட்ட கோஷம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் வெளியில் இருக்கிறோம். அந்த மூக்கா முத்துக்கு இரங்கல் தீர்மானம் அதிமுக பொதுக்குழுவில் போடப்படுகிறது. இது அப்ப இதை வந்து என்னன்னு சொல்ல, அதிமுக வரலாறு இவருக்கு தெரியலன்னு சொல்றதா, இல்லை இது எம்ஜிஆர் கண்ட அதிமுக இல்லை என்று நம்ம எடுத்துக்கொள்வதா என்னன்னு சொல்லி தெரியல. அப்ப இதெல்லாம் வந்து எந்த ஒரு உண்மையான எம்ஜிஆர் விசுவாசியாலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
அதே மாதிரி இந்த பொதுக்குழுவில் வந்து 2 தீர்மானங்கள் நிறைவேற்றியிருந்தாங்க. குறிப்பா வந்து கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை அப்படின்றது, அதே போல கூட்டணி குறித்த முடிவெடுக்கிறதுக்கு இபிஎஸ்க்கு அதிகாரம்னு. இப்போ இந்த இடத்துல தன்னுடைய நிலையை வந்து அவர் ஸ்ட்ராங் படுத்திட்டாருன்னு எடுத்துக்கமா?
சரி, இதெல்லாம் சம்பிரதாயமா போடுற முடிவுகளுங்க. இது வந்து சம்பிரதாயமாக போடுகிற ஒரு தீர்மானங்கள். எல்லா பொதுக்குழுவிலையும் இந்த தீர்மானங்கள் வந்து இருக்கும்.
இல்ல, ஆனா அவர் மீது ஒரு விமர்சனம் வந்தது சார், பாஜக கட்டுப்பாட்டுல இருக்காரு, பாஜக சொல்றதுதான் செய்யறாருன்னு பொழுது இந்த இடத்துல அவர் ஸ்ட்ராங் படுத்திட்டாருன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
சரி, இதெல்லாம் முக்கியம் இல்லை. தேர்தலில் ஜெயிக்க முடியுமா ஜெயிக்க முடியாதா? நீங்க பாஜக கட்டுப்பாட்டில் இருங்க, இல்லாம போங்க, இதெல்லாம் முக்கியமே கிடையாது. தேர்தலில் வெல்லுகிற வலிமையை அதிமுக இன்றைய தேதியில் பெற்றிருக்கிறதா? வருகிற தேர்தலில் வெற்றி வாய்ப்பு உறுதிப்படுத்தப்பட்டு விடுமா? இதுதான் முக்கியம். இப்ப அதற்கு இந்த பொதுக்குழு ஏதேனும் வியூகங்களை வகுத்திருக்கிறதா என்றால் இல்லை என்பது என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார், உங்கள் நேரத்துக்கும் கருத்து பதிவுக்கும் மிக்க நன்றி சார்.
எங்க சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.